ஐயா பெரியவரே,
பெரியவரன்னு சொல்றா தாயாளி.
பெரியவர
பெரியவரே, பெரியவரே, யாரு நீங்க? சிரிக்காத சிரிக்காத பெரியவரே, மண்ணலி கூட வாயில் அடிச்சு விட்டுருவேன்.
பெரியவரா கொடை மேல தூக்க மூஞ்சி
கொடை மேல தூக்கு, மூஞ்சி கரையில என்னமோ தாரோட எடுக்குது. தூக்கு அப்படி வை.
அதாவது நான் என்ன சொல்றேன்னா,
நீ ஒரு புண்டையும் சொல்லாத, கதை சொல்லு. வந்துட்டு வேலை குழாய் இல்லைன்னு
நாட்டுக்கு நாடு மகா நாடு.
நீ எல்லாம் மோவர கலர் கொடையாவது வேற கலர்ல புடிச்சிட்டு வர மாட்டேன். என்னமோ நெருப்பள்ளி போச்சுன்னா பிடிக்குது மோவர.
கீழந்து மேல வரைக்கும் ஒரே டிசைன் ஆகணும்.
புளுத்துது மேல இருந்து கீழே ஒரே டிசைனு. சொல்லு சாமி.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
என்னுடைய உடன் பிறந்த சகோதரியாக வீரத்தங்கா
ஆஹா,
எப்படியெல்லாம் செல்லு செல்லுன்னு வளர்ந்திருக்கிறா பாத்தியா?
உண்மைதான் தங்கா,
அண்ணா,
தங்கா,
உன்னுடைய
அண்ணி, அந்த புறம் இருந்த என்னை
வீரத்தங்கா,
ஆஹா
ஆமா
அது சீக்கிரமாக அழைத்தது ஒரு செய்தி என்ன அண்ணா?
கண்ணே தங்கா, இன்று தினமாகிய
அண்ணா,
ஆஹா
உன்னுடைய திருமுகத்தை காணலாம் என்று வந்தேன்.
சரி.
அன்றாடம் சிரித்த முகத்தோடு இருப்பாய். இன்று இந்த அண்ணனுடைய மனதிலே கண்ணே
அண்ணா,
அண்ணா, நீங்கள் கேட்பது ஒன்று புரியவில்லையே.
அண்ணா,
ஆஹா, நான் தங்கையாகப்பட்டவள் நம்மளை கண்ட உடனே சிரித்த முகத்தோடு இருப்பாள்.
ஆஹா
சரி.
சரி.
ஆனால் சந்தோஷமாக இருப்பாள்.
ஆஹா
இன்று தினமாகிய அவள் மனம் ஏதோ ஒரு சஞ்சலம் அடைகிறதே.
அண்ணா, தங்களுக்கு தெரியாததா என்ன?
ஆஹா,
ஆ
நம்முடைய தங்கை எதற்காக இப்பொழுது முகமானது இப்படி வாடி வதங்கி இருக்கும் காரணம் என்னவென்று தெரியுமா?
ஆ
நேற்று தினமானது நாம் சின்னஞ்சிறு வயதிலே இருந்து நாம் வளர்த்து வந்த அந்த வேங்கையை அந்த வெள்ளாள கவுண்டமார்கள்
ஆ ஆ
உண்மைதான்.
யார்? நம்முடைய எதிரிகளாகிய அந்த வெள்ளாள பசங்க நேற்றைய தினத்தில் நம்முடைய வேங்கையை கொண்டுட்டாங்க.
ஆஹா,
ஆமா
உண்மையாகத்தான்.
ஆகையால்
ஆஹா,
ஆகையால் யார் அந்த பொன்னர் சங்க சாம்புவன், பட்டுமாவின் ஐயவஞ்சகன்,
ஆ, யார்? சாமுகன்.
ஆ
முட்டை கம்மஞ்சோரத்தின் இந்த மூளை வெள்ளாள பசங்க.
உண்மைதான், உண்மைதான்,
எப்படி அந்த மூளை வெள்ளாள பசங்க பண்றதுதான் இத்தனைக்கும் காரணம்.
ஆ
நம்முடைய தங்கை இப்படி சோர்ந்து இருக்கும் காரணமே அதுதான்.
உண்மைதான்,
ஆகையால் அந்த வெள்ளாள பசங்களை எப்படியாவது நாம் கொன்று குவிக்க வேண்டும்.
உண்மைதான்.
அந்த வெள்ளாள பசங்க ஒண்ணு இந்த பூமியில வாழணும்,
ஆ
இல்லை என்றால்
இல்ல இந்த வேட்டுவ கவுண்டமார்கள் நாம வாழணும்.
நாம் வாழ வேண்டும். கவலைப்படாதே,
ஆஹா
நாதா, இப்ப கோபப்பட வேண்டாம்.
ஆஹா
உங்கள் தங்கையாகப்பட்டவர் அவர் வாடி வாடி இருக்கிறார்.
ஆஹா
மனமாகப்பட்டது கலக்கமாக இருக்கிறது.
சரி,
அவள் மன கலக்கத்தை போக்குவதற்கு இப்ப என்ன செய்வது? அதை யோசிங்க.
சந்தோஷப்படுத்த வேண்டும்.
அப்படியா?
ஆமா
தம்பி
வேங்கையை தான் நேற்றைய தினமானது கொண்டுட்டாங்க.
ஆமா
கொண்டு விட்டார்.
நம்முடைய தங்கைக்கென்று நாம் ஒவ்வொரு பொருளாக சேகரித்து கொடுத்தாலும்
உண்மைதான்,
ஆமா
அந்த படுமாவின் ஐயவஞ்சகர்கள் ஒன்றொன்றாக அழித்துக் கொண்டே வர்றாங்க.
ஆ ஆமாங்க.
உண்மையாகத்தான்.
ஆகையால் அந்த பொன்னர் சங்கரை நாம் சும்மா விடுவதாக கிடையாது.
ஆ ஆ
ஆனால் இருந்தாலும் நம்முடைய தங்கையினுடைய மன வாட்டத்தை எப்படியாவது போக்கணும்.
ஆஹா, உண்மைதான்.
ஆமா.
அதற்கு நாம் என்ன செய்யணும்?
ஏ சாமி, உன்னையில இருந்து நானும் பாக்குற வந்ததுல இருந்து ரெண்டு பேரும் கேன புண்டைகளான பேசிட்டு இருக்கிறீங்களே.
டேய்,
உங்க தங்கச்சி மூஞ்சி என்னமோ ஒரு மாதிரி ஆகுது, அதை விசாரிக்கிறீங்களா? அதை கேளு சாமி, தங்கச்சி மூஞ்சி என்ன பிடிக்குதுன்னு.
அதுதான்டா எங்களுக்கே தெரியும்னு சொல்லிட்டேனே.
ஓ தெரிஞ்சு போச்சா?
என்ன ஏதுன்னு உள்ள இருந்து கதை என்ன சொல்றாங்க ஏது சொல்றாங்கன்னு கேட்டு வாடான்னா இவன் பாட்டுக்கு வந்து குறுக்க பேசிக்கிட்டு இருக்கான்.
இல்லைங்க கதை நான் இப்போ
இந்த ஓஏபி பணம் யாருறாங்க? அந்த கூட்டத்துல யாரோ ஒரு ஆயா சொன்னீங்க, இந்த ஓஏபி பணம் நீ வாங்குறேன்னு சொன்னதுல இருந்தா இவன் பைத்தியம் ஆயிட்டான்.
அதான் பாருங்க, அதான் துண்டு போட்டு சிரிக்குது. இல்ல இல்ல வேணாம் சாமி, இனிமே வாங்க முடியும்.
அதனால நேற்றைய தினமானது அந்த வேங்கையை கொண்டதுனாலதான் நம்முடைய தங்கையுடைய முகமானது இப்படி வாடி இருக்கு.
ஆ
உண்மையாகத்தான்.
ஆமா.
அண்ணா, வேங்கை மட்டும் தானா?
தங்கா, ஆஹா,
ஆஹா,
எனக்காக நீங்கள் ஆசையாக கிளி ஒன்று வாங்கி கொடுத்தீர்கள் அல்லவா?
உண்மையாகத்தான்
சின்னஞ்சிறு வயதிலே இருந்து
அது மட்டும்
ஆமா.
நம்முடைய தங்கை ஒவ்வொன்றாக மறக்காம அவன் மனசுல வச்சுக்கிட்டு இருக்கிறா.
வைத்துக் கொண்டிருக்கின்றார்.
ஆமா.
அண்ணா, நமக்கென்று ஒரே ஒரு அல்ல செல்லமாக ஒரே ஒரு தங்கை.
ஆ
உண்மையாகத்தான்.
நம்முடைய தங்கையுடைய முகமானது என்றுமே வாடக்கூடாது.
அதனால்
அவளுக்கு வேண்டும் என்ற பொருளை எல்லாம் சேகரித்துக் கொடுப்பதுதான் நம்முடைய அண்ணன்மார்களுடைய கடமை.
ஆஹா, உண்மைதான்.
அதனால தங்கா, அந்த கிளி போனாலும் போகட்டும், இந்த வேங்கையத்தான் கொண்டுட்டாங்க,
அண்ணா சரி
ஆமா.
அதையும் போகட்டுமா?
ஆ
இந்த வீர தங்காளுக்காக இந்த அண்ணன்மார்கள் நாங்கள் என்ன செய்திருக்கோம் தெரியுமா?
ஆஹா ஆஹா,
என்ன அண்ணா?
இதோ உனக்கென்று ஒரு அழகான பன்றியை கொண்டு வந்திருக்கிறோம்.
சபாஸ்,
அண்ணா அண்ணா, உண்மையாகவே வா.
உண்மையாகத்தான் அப்பா.
ஆமா
ஐயோ, இது எனக்கு ரொம்ப பிடித்தது அண்ணா.
உன் மனம் சந்தோஷப்படும்.
தங்கா,
என்னது?
பண்ணி அண்ணா.
அந்த சின்ன பன்றி குட்டியானது எங்கிருந்து கொண்டு வந்தோம்?
ஆஹா,
அந்த பன்றியினுடைய பெயரானது என்ன?
எங்கிருந்து?
சங்கவெல்ல கொம்பன் சாதிக்குள்ள ரஞ்சிதம்,
அட
உண்மையாகத்தான் கூட்டத்தில்
வடப்புலே பூவாள கூட்டத்தைச் சேர்ந்த
ஆ
சேர்ந்தது.
அடடாடா.
அந்த வேப்பிலை கொம்பன், அந்த பன்றியானது நீ விளையாடுவதற்காக உனக்காக நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம்.
ஆ ஆ
உண்மைதான் அம்மா. 60 அடி நீளம், 70 அடி உயரம்.
அடையோ, ஐயோ, 60 அடி நீளமா?
ஆகையால்
நீளம் அம்மா.
ஆமா, வேங்கை போனால் போகட்டும் விடு.
ஐயோ, சரி
ஆமா
இந்த பன்றியை வைத்து நீ சந்தோஷமா விளையாண்டினா எங்களுக்கு அது போதும்.
அண்ணா, எனக்கு இதுவே போதும்னா அண்ணா.
தங்கா,
நீ கலங்கவே கூடாது.
ஆகையால் என்னுடைய தங்கை எப்பொழுதும் மனக்கலக்கத்தோடு இருக்கக்கூடாது எங்க
ஆகட்டும்
ஆமா,
இடத்துல.
ஆமா.
சந்தோஷமா இருக்க வேண்டும்.
அண்ணா, இனிமே நான் வாடுவதல்ல அண்ணா.
உடனே புறப்படுகிறோம், அந்த பன்றியை கொண்டு வருகிறோம்.
ஆகட்டும் அண்ணா.
அண்ணா, பன்றியை உடனடியாக அழைத்தால் போதும், அந்த பன்றியானது நம்முடைய ஓசையை கேட்டவுடனே அதி விரைவாக வந்து சேரும்.
ஆ
ஆகட்டும்.
யாருங்க?
சாமி நானுங்க நான் கங்கை சாமி.
ஏய், இத்தனை நாட்களாக சின்ன சின்ன வயதிலே இருந்து அந்த பன்றியை நாங்க வளர்த்து வாலிபம் செய்து கொண்டு வருகிறோம்.
ஆமா. ஓ சின்ன வயசுல இருந்துங்க.
அந்த பன்றியை உடனடியாக பிடித்து வா என் தங்கைக்காக.
போ, பிடித்து வா.
உடனே பிடித்து வருகிறேன்.
என் தங்கைக்கு கொடுக்க வேண்டும், நாங்கள் சந்தோஷப்பட வேண்டும்.
இந்த பண்ணி
அது
பண்ணி அச்சாத்தா நிக்கணும்.
அண்ணா,
அங்க கிடையாது.
தங்கா,
பொறு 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 பொறு.
ஒரு சாமி போலீஸ்
என்னடா சனிக்கிழமை மாட்டேங்குது.
கொஞ்சம் கீழே
தங்கா,
சின்னதமா விளையாட்டுமா இருக்கு.
கூடாத குழாயில வச்சு அடிச்சு விட்டுருவோம்.
அப்படியெல்லாம் நினைக்காதே. இந்த பன்றியை வைத்து நீ வா என்றால் வரும், போ என்றால் போகும்.
அட
போகும்.
ஆமா.
சரி,
நீ என்ன என்ன செய்கிறாயோ
பண்ணி கட்டி போடுங்க. நினைச்சா முடியாது. அதான்
அது ஒரு பாசமா இதை பண்றா.
நீ வந்து இந்த பூவிலே
ஏய் பொறு பொறு பொறு.
ஒரு ஆசையாக விளையாடுது அது.
ஓ பண்ணி ஒரு ஆசைங்க.
ஆமா, ஆகையால்
ஏங்க இந்த பண்ணி உங்க தங்கச்சி சமாளிக்க முடியுமா?
ஆகட்டும்.
தங்கா,
தப்போ தவறு.
அண்ணா
இந்த பண்டிகை வைத்து நீ ஆசையாக விளையாடிக் கொண்டிரு.
நான் சின்னஞ்சிறு
பண்ணி அங்க அப்புறம் பணியார மாட்டு வீக்கு போயிடும். அச்சா
ஏய், 70 அடி உயரம், 60 அடி அகலம்.
ஓ இந்த பண்ணிங்க
அண்ணா.
ஆமா,
ஐயோ என்னடா இது சூத்தத்துக்காரி
கொஞ்சம் தள்ளி
பூபால கூட்டத்தில் சேர்ந்தவரா
திரும்பி திரும்பி காட்டிட்டு இருக்குது.
ஐயோ.
பன்றியே,
ஏங்க உதச்ச
பன்றியே?
என் தங்க இடத்திலே எப்படியெல்லாம் சேட்டைகள் செய்யக்கூடாது.
ஆமா,
எது சொன்னாலும் கேட்டுக்கோ.
நாங்கள் சொல்ல பிரகாரம் செய்ய வேண்டும்.
தங்கா, இந்த பண்டிகை வைத்து விளையாடிக் கொண்டு.
அண்ணா
கொள்ளைக்கார கொலாயில் வச்சு அடிச்சு ஒரு பன்னின்னு கூட பார்க்க மாட்டாரு.
ஆகையால் இந்த பண்டிகை வைத்து விளையாடிக் கொண்டிருமா.
அண்ணா
ஆகட்டும்.
எங்களுடைய எதிரிகளாகிய அந்த வெள்ளாள கவுண்டர்களை எப்படி நாங்கள் வெல்வது என்று
ஆமா சரி.
ஆஹா.
நாங்கள் அனைவற்று பேரும் ஒன்றுமையாக சேர்ந்து நாங்கள் திட்டம் தீட்டுகிறோம்.
ஆமா, விளையாடு கொண்டு
அப்படியே ஆகட்டும் அண்ணா.
நீ விளையாடம்மா.
சிரித்த முகத்தோடு இருக்க வேண்டும்.
ஐயோ சரி
மூன்று வேளையும் சாப்பிட வேண்டும். சந்தோஷமா இருக்க வேண்டும்.
இந்த பன்னி என்ன பைத்தியமா நினைச்சா அப்படி உருமுது.
அண்ணா, எனக்கு இது பார்த்தா பயமா இருக்குதுண்ணா.
தங்கா, உன்னுடைய பாசத்தை காட்டி நீ அமைதியாக செய்வாய். அத
ஆமா,
ஏச்சாமி எங்கேயே பண்ணி புடிச்சு வச்சா இது வனக்கலதையாட்டுக்குதுங்க. எங்க கலதையாட்டுக்குதுங்க. நினைச்சா அப்படியா இருக்கு.
பண்ணி நின்று அமைதி, பொறுமை.
அமைதியாயிரு.
என் தங்கை சொல் பிரகாரம்
பண்ணி
அமைதியாயிரு தங்கா,
நடக்க வேண்டும்.
நீ போல ஆகட்டும் அண்ணா.
பெற்றுக்கொள்ளம்மா, நாங்கள் வருகிறோம். அண்ணா வாருங்கள் போகலாம்.
போய்
நம்முடைய எதிரிகளை எப்படி வெல்வது என்று திட்டத்தை தீட்டலாம்.
முடிவு செய்வோம், வெல்வோம், கொள்வோம்.
வாருங்கள் போகலாம்.
புறப்படலாம். வாருங்கள் வாருங்கள்.
தங்கச்சிக்கிட்டே பண்ணி கொண்டு வந்து விளையாடுறது விட்டுட்டு. ஏங்க இருங்க, இந்த பண்ணி புழு ஒரு அட்டகாசம் பண்ணுது. இது வந்து பொட்டை பண்ணியா இல்ல கடவு பண்ணின்னு பார்க்கலாம்.
பாரு.
குடிச்சு பார்த்தா சரியா போயிருது. பண்ணி குடுவுதுங்க. இது எங்கேயோ கடுகு பண்ணி எடுக்குதுங்க.
ஆமா, டேய், ஜாக்கிரதையா பார்த்துக்கொள்.
சரி கூட்டிட்டு போ சாமி, கூட்டிட்டு போங்க. போ சாமி, போயிட்டு வா.
ஆகட்டும், நாங்கள் கொண்டு வருகிறோம்.
இந்த கதை இப்படி இருக்கு. அதே நேரத்தில் பண்டாரமாகப்பட்டவர் போய் சபைக்கு வருகிறார். அவரால் மனசு முன்னால்.
சாமி,
ஐயோ சாமி சாணி சாமி சாமி
சாணியா
நீங்க யாருங்க?
யார் யார் சாமி?
எடுப்பு பேசி இடுப்பு முடிஞ்சு போயிடாத.
ஆமா ஆமா.
இடுப்பு பேசி இடுப்பு முடிஞ்சு போயிடாத. பாரு சாமி.
அல்லடா தும்பல் தேவடியா மகனே.
ஓ, நெத்தியில் எழுதி ஒட்டிக்குதா?
எப்படி கரெக்டா சொல்றீங்க?
எப்படி கரெக்டா சொல்றீங்க?
உனக்கு நோக்க தெரியல, நோக்க தெரியல.
அது தெரியாதே. ரெண்டு பிள்ளைங்க பார்த்து நானு
ஏ அது பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பிறந்ததுடா.
ஐயா
முகத்திலே முடிச்சு போடாத அண்ணன் திருப்பி உட்காந்துக்க.
ஐயா பெரியவரே, பாட்டு கொடுத்து ஐயா பெரியவரே பெரியவரன்னு சொல்றா தாயாளி.
ஐயா ஐயா பெரியவரே
பெரிய வர.
பெரியவரே பெரியவரே, யாரு நீங்க? சிரிக்காத சிரிக்காத பெரியவரே, மண்ணலி கூட வாயில் அடிச்சு விட்டுருவேன்.
பெரியவரா கொடை மேல தூக்க மூஞ்சி தெரியுது.
கொடை மேல தூக்கு, மூஞ்சி கரையாரு என்னமோ தாரோட எடுக்குது.
அப்படி காட்டு.
தூக்கு அப்படி வை.
கொடை மூஞ்சி
அதாவது நான் என்ன சொல்றேன்னா,
நீ ஒரு புண்டையும் சொல்லாத கதை சொல்லு.
வந்துட்ட வேலை.
வந்துட்டு வேலை குழாய் இல்லைன்னு
நாட்டுக்கு நாடு மகா நாடு,
நீ எல்லாம் மோவர கலர் கொடையாவது வேற கலர்ல பிடிச்சிட்டு வர மாட்டேன். என்னமோ நெருப்பள்ளி போச்சுன்னா பிடிக்குது மோவர.
கீழந்து மேல வரைக்கும் ஒரே டிசைன் ஆக்கணும்.
புளுத்துது மேல இருந்து கீழே ஒரே டிசைனு. சொல்லு சாமி.
நாட்டுக்கு நாடு மகா நாடு.
மகா நாடு,
இந்த மகா நாட்டு கணபதிய மத்திய நாடு.
மச்ச நாடு, இந்த ஊரு நம்ம 10 மணிக்கு கூத்தாரமில்ல, அதே ஊர் தான்
என்ன ஊரு? ஆமா.
அது அவருக்கு தெரியுங்களா?
அருமையான.
என்ன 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 சொல்லுது?
இப்ப நீங்க என்ன ஊரு பேர் தானே கேட்டீங்க? அருமையான ஊர் சாமி.
உனக்கு நோக்க தெரியல.
ஐயோ ஐயோ, போற பக்கம் அப்படிதாங்க சொல்றாங்க. இந்த ஊரு பேர் அருமையான ஊர் சாமி.
எப்படி?
இப்ப நம்ம வந்து டெம்போ விட்டு இறங்கணும்ல, அதே ஊர் தான்.
என்ன ஊர்ல இறங்கணும்?
என்ன ஊர்ல இறங்கணும்?
இப்ப நம்ம கூத்தாரமில்ல, அதே ஊர்ல தாங்க.
எந்த இடம்?
என்ன ஊர்ல ஆடுறோம்?
ஓய், இப்ப நம்ம ஆடிட்டு இருக்கிறோம்ல, அதே ஊர்ல தாங்க.
என்ன ஊர்ல ஆடுறோம்?
அதான் என்ன ஊரு?
இப்ப நிலத்து ஊருங்க.
இதுக்கு மேல உனக்கு சாபத்தை கொடுக்க போறேன்.
சாபம் கொடுக்குறியா? உன் சாபம் என் மச்சர புடுங்குமா? நானும் கொள்ளக்காரன் வாங்க சாபமா நீ கொடுத்துட்றேன்.
ஊர்ல
எத்தனை சாப்பாடு சாப்பத்தையெல்லாம் சாப்பிட்டுக்கிறது.
மேச்சேரி பஸ் ஸ்டாண்ட்ல அப்படிதான் ஒரு 90 வயசுல இட்லி கடைக்கார கிளவி ஒரு சாபம் கொடுத்தா. எப்படி சாபம் கொடுத்தா?
எப்படி?
டெய்லி நானும் கொள்ளக்காரனுக்கு டெய்லி கூத்தாடி விட்டு போய் அந்த கிளவி கடையில் இட்லி கடன் சொல்லி இட்லி திங்கிறது. இப்படியே ஒரு மாசமா கடன் சொல்லியே தின்னுட்டு இருந்தவன். ஆனா கடன் 500 ரூபா கடன் மீறி போச்சு. அன்னைக்கு இன்னொரு நாள் கூத்தாடி விட்டு அதே கிளவி கடைக்கு நானும் ரெண்டு பேரும் கொள்ளக்காரன் திங்கலான்னு போறோம்.
ம்
ஆனா கிளவி எனக்கு இட்லி போட மாட்டேங்குதே. ஏற்கனவே நீங்க ரெண்டு பேரும் கடன் சொல்லி தின்னதே 500 ரூபா மீறி போச்சு. அந்த 500 ரூபா காசை வச்சுட்டு இட்லி தின்னுங்க, நல்லா எந்திரிச்சு போங்கிறால. ஆனா பாட்டி பாட்டி என்கிட்ட சில்லறை இல்ல, 1000 ரூபா நோட்டாக்குது, நீ ஒரு 50 ரூபாய்க்கு ரெண்டு பேத்துக்கு போடு, தின்னு போட்டு ஒட்டா சேர்த்து கொடுத்துட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்லி இட்லி கேட்டவன்.
ம்
ஆனா அந்த கிழவி பாவம் சண்டானவன் எப்படியே நீங்க நாடகத்துக்கு போயிட்டு வந்திருக்கிறான், சம்பளம் வாங்கிட்டு வந்திருப்பா, இதை நம்ம கடனை கட்டி போடுவான் அப்படின்னு நம்பிக்கையில ஆளுக்கு 50 ரூபாய் இட்லி போடுச்சு.
சரி. ஓஹோ,
நானே கொள்ளக்காரன் நல்ல வயிறப்ப தின்னுட்டோம்.
நல்லா புல்லா
தாயலி ஜாக 100 ரூபாய்க்கு திங்கிறான்.
ஆனா நல்லா வவுறு நம்ம இட்லி தின்னுபுட்டனே.
வர்றா.
தின்னுபுட்டு தட்டை தூக்கி போட்டு காசு கொடுக்கல, குழாய் கொடுக்கல. ரெண்டு பேரும் போறோமே குழாய் கட்டிட்டு.
ஏன்டா?
ஆடா அந்த கிழவி கோவம் வந்து, யாடா புண்டவாயா, என் காய்ச்சி நீயும் கொள்ளக்காரன்னு தின்னுபிட்டு ஏமாத்தி சொல்லிவிட்டு தின்னுபிட்டு போறீங்களே, என் காய்ச்சை எவன் எவன் ஏமாத்துறானோ வர்றான், ஏதோ லாரி பஸ்ல தான் அடி படிச்சாமா அப்படின்னு அந்த கிழவி சாபம் கொடுத்துருச்சு.
ஆ ம் வர்றா. அட உங்களுக்கு சரி.
ஏன் எங்க ரெண்டு பேத்துக்கும் சரி இந்த சாபம் நம்ம மச்சரை புடுங்குதா அப்படின்னு அதே மறுநாள் சாமி சாபம் வாங்கிட்டு மறுநாள் கிழவி கடை இட்லி திங்கலான்னு போறேன்.
ஆ ஆ ஆ போற.
ஆடா அந்த கிழவி ரோட்டோரமா கடை போட்டுருந்துச்சு.
ஆமா.
ஏதோ ஒரு பால் வண்டிக்கார மவராஜ கிழவி கடையோட விட்டு நிறைய விட்டு போயிட்டாங்க. போய் பாக்குற அல்றதுக்கு ஒரே கறி இல்லைங்க.
அப்ப சுத்தி சொல்லி என்ன சொல்ல வர நீ?
இப்போ ஆக மொத்தம் சுத்தி என்ன சொல்றேன்னா, எனக்கு யார் சாபம் கொடுக்குறானோ அவங்க செத்து போயிடுவாங்க. இப்போ நீ சாபம் கொடுக்குறியா இல்லை என்ன பண்ற?
கொடுங்க கொடுங்க பார்க்கலாம்.
சாபம் சாமி எனது குருவே
அல்லடா சிசியா
ஏ குருவே
உன்னதை புடிச்சிட்டு நான் உருவா.
குருவே குருவே சாமி குருவே
டேய்
சாமி. இந்த ஊர் பெயரோ பெரியாம்பட்டி.
ஆமா.
இன்னும் பெரிய முடியல
இன்னும் பெரியாம்பட்டி இல்ல, வெறும் பெரியாம்பட்டி தான்.
எழுந்துடலையே.
வராப்படி பாருங்க பின்னாடி.
ஏன்னா கிறுக்கு படிச்சோன்னா இவர் வரும்போது சாயந்தரம் 5 மணிக்கு இவர் ஜாதகத்தை பார்த்தாருடா. இவர் ஜாதகத்தை ஜோசிக்காரர் சொல்லிட்டாரு, இன்னைக்கு விடியங்காட்டி புதன்கிழமை நைட்டு விடிஞ்சா வெள்ளி வியாழக்கிழமை விடியங்காட்டியும் இவர் பேச்சுக்கு எதிர்த்து யாரு பேசினாலும் அவங்க நாசமா போயிடணும்னு ஜாதகத்தில் இருக்குது.
எப்படி நிஜமாலுமா
ஆமா, நீ ஜாக்கிரதையா பேசு.
ஆமா ஆமா
பேச்சு எகுத்து பேசக்கூடாதா?
ஆமா.
ஆமா,
ஐயோ மாமா,
எக்கச்சக்கம் ஏடா குடமா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிவிடு.
எந்த எக்கச்சக்கமும் என்ன ஒரே நிறைவாகணும்.
ஏய் இங்க எங்க பவத்தை செதுக்க கூடாது நீ.
சரி,
ஏங்க இது வவுறு செதுக்கிற வவுரா?
ஆறுங்க ஐயா நீங்க.
அதாவது என் பெயர் என்ன, நான் எதுக்கு வந்தேன்?
உன் பேர் என்ன? ஏதோ விடிஞ்ச 500 1000 காய்ச்சி வரணும்னு தான். ஏ சும்மா வந்த?
அது அது காலையிலப்பா.
ஆ
இந்த நாடகத்துல அவர் எதுக்கு வவுத்த வந்து வச்சுக்கிட்டு வந்துக்கிறாரு?
ஓ கதையில எதுக்கு வந்துக்கிறீங்க?
ஆமா,
என் பெயரோ பண்டாரம்.
ஓ பேரோ பண்டாரம். ஆ ஆ ஆ வரி தெரியாது மாமா, விடு மாமா.
பண்டாரமா பண்டாரம். சரி,
ஆ ஆ
அப்படி பண்டாரமா இருந்தாலும் எனக்கு என்ன வேலை?
இருந்தாலும் என்ன வேலை?
என்ன வேலை? கலெக்டர் ஆபீஸ்ல வேலை செய்யறீங்களா
ஏங்க ஏங்க இது கலெக்டர் ஆபீஸ்ல செய்யற மூஞ்சா?
அப்படின்னு நினைக்காதப்பா.
பஸ் ஏற தெரியாத கூதி உங்க கலெக்டர் ஆபீஸ்ல வேலை செய்யறாங்களா? முந்தா நேத்து மேட்டூர் கூத்துக்கு பஸ் ஏறி வர சொன்னா மோட்டூருக்கு போனாரு.
அவர் தூக்கமத்துல பஸ் ஏறிட்டாரு.
நல்ல நல்ல வேலை யாரு இல்லை
சரிங்க,
யாரும் இல்ல சாமி, பூரா முட்டுகளுங்க.
உங்க பேரு பண்டாரமா இருந்தாலும் உங்களுக்கு என்ன தொழில்?
இருந்தாலும் எனக்கு என்ன தொழில்?
என்ன வேலை?
ஏன்னா எங்க ஊர்ல இது விடிஞ்சா 4-5 பேர் வராங்க.
ஆ
இப்படி கூடையில வேப்பந்தலை போட்டு மாரியம்மன் இருக்கிற கோயில் கட்டணும் வராங்க.
ஆ சரி.
அந்த மாதிரி வேலை பாக்குறீங்களா?
ஆ
அது இல்லப்பா,
ஆ
இந்த
ஆ
இங்க வா, சோழ நாடுக்குதே சோழ நாடு.
வா. அட சோழ நாடு.
ஆமா,
ஆ ஆ ஆ
இந்த சோழ நாட்டுல சிவனுடைய ஆலயத்துக்கு நான் கலகட்டு கலகட்டா கலகட்டு கலகட்டா கலகட்டு கலகட்டா
ஆ ஆ சரி. ஓ கலக்கொத்து கலக்கொத்தா?
பூசை பூசை செய்யறீங்க.
ஓ தலைக்கட்டு தலைக்கட்டா?
அவன் சொல்றது சரியா தாங்குது.
என்னங்க சொல்றீங்க?
தலைக்கட்டு தலைக்கட்டா தலைமலை வாழையடி வாழையா பூஜை பண்ணணும்னு சொல்லு. களைக்கட்டு களை கட்டுறான். அப்புறம் ஏன் எகத்தலம் பேச மாட்டான்?
செத்து போன தாயரி
ஆ சரி, சோழ நாட்டில்
நீ தானே சொன்ன.
நான் ஒரு நாள் ஒன்று தவந்தாலும் பூசை ஒன்று ஒரு நாளைக்கும் தவறாது.
ஆ தவறவே தவறாது.
அப்படி நான் பூஜை செய்ய வேண்டும் என்றா நான் எங்க போகணும்?
ஆ
இப்ப
எங்க போனா
சாமி எங்கேயும் போக வேணாங்க. தாரமங்கலம் அந்த சந்து கடைக்கு போனா சாமி 200 ரூபாங்க இந்நேரத்துக்கு.
No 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 no.
ஒரு இங்கிலீஷ் பேச சாமி சேர்த்து கொண்டு போயிடுவேன்.
அப்பயே காலேஜில் படிச்சுக்கிறார்.
காலேஜ்.
சரிங்க, காலையில் பூஜை செய்யணும்.
நந்தவனம் சென்று
ஆ
சரி
நறு மலர்களை எடுக்க வேண்டும்.
சரி,
விரலால எடுத்தா வேரழுவி போகும்,
ஆமா,
ஆமா.
கையால் எடுத்தா காம்பழுவி போகும்.
காம்பு அழுகி போகும்.
பின்ன எப்படா பூ எடுப்பாங்க?
ஏ எப்படி பறிப்ப?
விரலையும் தொடக்கூடாது, கையிலையும் எடுக்கக்கூடாது.
இப்ப நாம இப்ப எடுக்கிறோம் பாரு.
எடுக்கிறீங்க. ஏன் இப்போ எப்படி எடுப்பீங்க?
ஏடு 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 ஏடு.
ஏடு எடுங்க பார்க்கலாம்.
சிசியா, இப்ப எங்க வந்திருக்கிறோம்?
சாமி ஓய், நம்ம பெரியாம்பட்டி கூத்தாட வந்துக்கிறோம்.
எங்கடா வந்திருக்கிறோம்? ஏன்னா இன்னும் இங்கே தங்குறோமா?
இங்கேயே தான் சாமி இருக்கிறோம். இல்லை நீங்க நந்தவனம் வந்துக்கிறோம்.
இதுதான் நந்தவனம்.
ஆமா ஆமா சாமி.
கையால் எடுத்தா காம்பழுவி போகும்,
அழுகி போயிடும்,
விரலால் எடுத்தா வேரழுவி போகும்.
வேற அழுகி போயிடும்.
செப்பூசி கொண்டு செவந்த மலர்.
ஓ, செப்பூசி கொண்டு செவந்த மலர்.
ஆமாமா, குண்டூசி கொண்டு குளிர்ந்த மலர் எடுத்திருக்கிறோம்.
ஆ ஆ ஆ குளிர்ந்த மலர் எடுத்து.
இப்ப
ஆ
அந்த சிவனார் ஆலயத்துக்கு நான் பூஜை பண்ண போகணும்.
சரி. ஓ, சிவனுடைய ஆலயத்துக்கு பூஜை செய்யணும்.
புறப்படலாமா?
போலாம் போலாம் சாமி, ரொம்ப லேட் ஆகுது.
நவட்டா?
நவரு நவரு சாமி. என்னப்பா பண்ணி ஊமுட்டு வருது?
என்ன பண்ணி பேசுது?
என்னப்பா பண்ணி பேசுது மாமா? ஐயோ பொறுமை சாமி. ஐயோ இல்ல சாமி, அந்த வேலை செய்யறதில்ல, நான் வவுரா நம்புது. என்னதான் சொல்ல வரப்பா? ஆற கூப்பிடுறது
அப்படியே உட்காந்துக்கடா.
அதான் வர மறுபடியும் என்னதான் சொல்ல வர சொல்லு.
ஆறு தெரியுதாடா நானு?
என்ன பெரிய லண்டன் புளுத்தியா சொன்னா தானே தெரியும்.
கண்டாரா ஓடி பையனே,
ஐயோ பாருமா, பண்ணி எல்லாம் என்ன கேக்குது?
என்ன பார்த்து என்னடா சொன்ன நீ?
சொத்து கூட என்ன பண்ணிக்குள்ள பண்ணி.
ஏண்டா ஏண்டா டேய்?
ஏ இப்பதான பண்ணி அசாத எடுத்து விடுது.
அதான் வர்ற பண்ணி எங்க?
ஏ அப்படி உட்காடுறா.
ஐயோ என்ன பண்ணி பண்ணி ஏதோ தெரியாது பேச்சு பண்ண பண்ணி கோவப்படாத சாமி. ஓ சரி சரி பண்ணி போடு.
யாருன்னு தெரியாதவே நீ பேசிட்டு இருக்கிறியா நீ?
ஐயோ ஆறு சாமி, ஆறு சொன்னா தானே தெரியும். யாரு?
ஏய்
ஓய் சொல்லு. ஐயோ சிரிக்காத. அத போடுற பண்ணி சைஸை இடுப்பாட்டுது.
ஏய்
யாரு யாரு நீ? மாமா ஏ ஜாயின் பண்ணிவிடு மாமா.
ஏய், சங்கு வெள்ள கொம்பண்டா,
என்னது சங்கு வெள்ள?
கொம்பன் கொம்பண்டா கொம்பன்.
சங்கு வெள்ள கொம்பன்.
ஐயோ சாமி, இப்ப என்னத்துக்கு வந்திருக்கிற? என்ன விஷயம்? என்ன விஷயம்?
சாதி குலத்திலே
ஓய் ஓய், கூலத்துல
டேய் சாதி குல ரஞ்சிதமடா.
சாதிக்குள்ள ரஞ்சனம். ஆ ஆ ஆ
சேர்த்து சொல்றோம் கண்டார ஒளிப்பயல. சேர்த்து சொல்றோம்.
பாருங்க என் நிலைமை எப்படி ஆகி போச்சுன்னு பண்ணிக்கிட்டே ஒரு கேள்வி வாங்குற அப்படி.
சொல்றியா இல்ல உன்னை திங்கிட்டா?
இல்ல இல்ல வேணாம் வேணாம், நீ என்ன சொல்றியோ அதே மாதிரி சொல்றேன், சொல்லு. இன்னும் ஒரே ஒரு டைம் சொல்லு, இன்னும் ஒரு டைம் சொல்லி சொல்றேன்.
சங்குகள கொம்பன்டா.
சங்கு வெள்ள கொம்பன்டா.
கொம்பன்.
கொம்பன், சங்கு வெள்ள கொம்பன். ஆ
ஜோதி உழைக்க
வர்றா கொள்ளக்காரா பல்ல கட்டி இருக்கிறியா பிடிக்குது என்னன்னு பாருங்களேன்.
ஓய் ஏ நீயே போடுறா.
சொன்னியா?
சங்கு வெள்ள கொம்பன் கொம்பன்
கொம்பன் ஜாதி குல ரஞ்சனம்.
ஜாதிக்குள்ள ரஞ்சா ஒகுரு ரஞ்சா
ரஞ்சிதமடா.
கொள்ளக்காரன் ரஞ்சனா.
ரஞ்சிதம் ரஞ்சிதமடா.
ஓ ரஞ்சிதம் ரஞ்சிதம்.
ஊம் ஊம் ஊம்.
ஆ ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனசு மயக்கு மஞ்சிதமே. வர இங்க இங்க ஏத்து கூடாத.
சரி, நீ எங்க இருக்கிற
எங்க இருக்கிற? என்னத்துக்கு வந்திருக்கிற?
இப்ப?
ஏன்னா சும்மா இருக்கும் போதெல்லாம் வாய் பேச்சு இப்ப பேச்ச. நானே வருகிறேன் பட்டாத பாட்டு பண்ணிட்டு இருக்கிறேன். கேளாதா
சம்பளம் கேக்குற 1000 தாயலி
ஆச்சாத உக்காந்துட்டு இருக்கிறேன். கேள நானு.
சங்கு வெள்ள கொம்பன் சாதி குல ரஞ்சிதம் பூவால் கூட்டம் 70 கஜம் நீளம் நீளம்
சங்கு வெள்ள கொம்பன் சாதி குல ரஞ்சிதம் பூவா கூட்டம் ஓ 70 கஞ்ச நீளம் ஏச்சாமி
கெஞ்சிரமா கஜம்டா கஜம்டா டேய் தாயலி.
70 கஜம் அகலம்.
கஜம் கஜம்
டேய்
மத்தலக்காரருமா ஆறு மத்தலக்காரர் வேலை செய்ய சொல்றியா?
எல்லாத்தையும் இப்படி பண்ணா உன்னை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுது. அதனாலதான் ஏன் பண்ணினா உலகத்துல நிறைய பண்ணி இருக்குது.
சரி.
அதுல இது வாய் பேசக்கூடிய பண்ணி இவ்வளவு வல்லம கோபத்தோட எதுக்கு வந்துக்கிற? யாரை பார்க்க வந்துக்கிற? நீ எங்க இருந்து எங்க வந்துக்கிறப்ப? ஆ ஆ
சங்கு வெள்ள கொம்பன் சாதி குல ரஞ்சிதம் பூவால் கூட்டம் 70 கஜ அகலம் 70 கஜ நீளம் 60 கஜ உயரம் படைத்த
ஆ ஆ சரி. ஆ
ஆ ஆ ஓய்
ஒரு பொறுமா பைத்தியம்,
யாருக்கும் அடங்காத பன்றி கூட்டத்தை சேர்ந்தவன்.
ஒரு பொறுமா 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 போட்டுக்கிட்டா ரெண்டு போட்டுக்கிட்டா உன்னால தானே.
வேட்டி கிட்டி ஊத்திவிட்டா மத்தலக்கார சட்டி போடுறதில்ல.
சரி, அப்படி இருந்தாலும் இவ்வளவு கோபமா ஏன் இருக்கிற?
அப்படியா?
உங்கள்கிட்ட பராக்கிற வல்லமெல்லாம் இருக்குது ரைட்டு, நீ ஏன் கோவப்படுற?
என்னை அடக்கி ஆள ஆம்பளைங்க இங்க எவனாலையும் ஆகாது.
ஐயோ ஓ இந்த வேலைக்கு தான் இந்த பாடு போடுறியா?
அந்த ஆளுல கோபத்துல அசைதுடா.
ஒரு கோபத்துல
உன்னை ஜெயிக்கிற உலகத்துல யாரும் இல்லைங்கிறியா?
எந்த ஆண்களாலுமே ஆகாது. ஆம்பளைங்க மீச இருக்கிறது துடிக்கிறவன் எவனாம ஆகாது.
ஆமா சரி, சரி,
அது எங்கடா வச்சா நான் வரும்போதே சேவிங் பண்ணிட்டு வந்தேன்.
அப்பேற்பட்ட நான்
அப்பேற்பட்ட வல்லமுடைய நீங்க இப்ப யாரை பார்க்க வந்துக்கிறீங்க?
இப்போ எனக்கு இருக்க இடம் கொடுத்தது யாரு?
யாரு?
நீ யாரு அடைக்கலத்துல இருக்கிறீங்க?
அதாவது வேட்டுவ குல தலைவன்
ஆ
ஆ ஆ ஆ
ஆ
தலையூர் காளிமன்னனுடைய தங்கை
ஆ
ஆ
வீரத்தங்காளிடம்
ஆ
ஆ
என்னை விளையாட நான் குட்டியாக இருக்கிற போது,
ஆ ஆ ஆ குட்டியா இருக்கும்போது.
ஆ ஆமா.
ஆமா நான் குழந்தை பருவமாக இருக்கிற போது
ஆ ஆ ஆ
ஆ
என்னை அவள் தங்கையிடம் ஒப்படைத்தார்கள் விளையாடுறதுக்கு.
அது தாகத்தை தூங்கிடுமில்ல, நான் புடிச்சுக்கிட்டா அப்புறம் என்ன புடிச்சுக்கிட்டா ஏன் அப்ப சரியா போச்சா? ஒரு மனிதனுக்கு பசியா இருந்தோம்னா அது வேலையை செய்யணுமா?
வாயை தொடச்சிக்கலாம். பரவாயில்ல பரவாயில்ல, அது பசி தீக்கணும்னா என் வாய் தான் கிடைச்சா
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இது இருக்கு. ஏந்து மேலே ஏந்து
பரவாயில்ல. மேச்சேரியில இருந்து அருமையான வேலையை கூப்பிட்டுக்கிறீங்க என்ன?
ஏந்து ஏந்து. சரி, கோவப்படாதப்பா, கோவப்பட. சரி, அந்த தங்கா கட்ட ஒப்படைச்சிருக்காங்க.
அப்படி அங்கு ஒப்படைத்து,
சின்ன சிறு குழந்தையிலேருந்து நீ ஆளாக்கி இப்ப பெரிய வல்லமை ஆயிட்ட.
ஆமா இப்போ என் தாய், என்னுடைய அன்னை,
இப்ப ஏன் இப்படி கோவப்படுற? ஆ ஆ அன்னை
ஆமா
எங்க அம்மா, என்னை பெத்தி எங்க அம்மா,
ஆமா ஆமா.
உம்மா.
எங்க அம்மாவை
ஆ
ஆ
காரால வம்சத்தை சேர்ந்த
ஆ
ஆ
அந்த கவுண்ட வெள்ளாள கவுண்டர்,
ஆமா. ஆ ஆ ஆ have have have.
கோவப்படாத கோவப்பட. உங்க அம்மாவை வெள்ளாள கவுண்ட முடு என்ன பண்ணாங்க?
ஆ
அந்த வெள்ளாள கவுண்டருடைய இனத்தை சேர்ந்த
ஆ
ஆ
தாமரையால் எங்க அம்மாவை இழிவுபடுத்தி விட்டார்.
ஆ ஆ ஓ சரி சரி சரி. ஆ ஆ பேசிக்கலாம், பேசி தீர்த்துக்கலாம்.
எங்க அம்மா உயிர் போகும்போது,
வர்ற.
ஆ
ஆ
மகனே நீதான் எனக்கு பிறந்த,
ஆ
பிறந்த.
ஆமா ஆமா.
உன்னுடைய வல்லமையும் உன்னுடைய திறமையும்
ஆ
ஆ
உனக்கு எப்ப உன்னுடைய உடலில பராக்கிரம் ஆகிறதோ
ஆ ஆ ஆ ஆ
வருதோ.
அப்பொழுது
ஆ
ஆ
நீங்க அந்த பகைய அந்த வெள்ளாள குலத்தை நீதான்டா அழிக்கணும்.
ஆ சரி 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 சரி. அடிச்சுக்கலாம் அடிச்சுக்கலாம், பேண்ட் கிழிச்சு போடாத.
ஜென்ம பகையை தீர்க்கணும்னு உங்க தாய் சொல்லிட்டு போயிருக்குது.
ஆமா
யார? அந்த தாமரை
ஆமா, தாமரையாருடைய வர்க்கம்.
அவங்க அவங்க வம்சத்தையே அழிக்கணும், அப்பதான் நீ எனக்கு பிறந்த புள்ளன்னு சொல்லி உறுதி சொல்லிட்டு செத்து போச்சா?
ஆமா ஆமா, செத்தே போயிருச்சு.
இருக்குதா? செத்து போச்சு. அப்ப
டேய் டேய், இதை மட்டும் தூக்காதடா, இதை
ஓய் ஓய் பொறுமைசாமி, அடுத்தது ரேஷன் வேற போடணும்.
சரி.
தூக்காதடா. அதனால எப்ப எப்படி நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ
ஆமா.
குட்டியா இருந்த என்னை எப்படியோ தலையூர்காரி மன்னன் வேட்டுவ குல தலைவன் எனக்கு அடைக்கலம் கொடுத்து
ஆ சரி. ஆமா.
சரி.
அந்த தங்கையிடம் வந்து சேர்ந்து விட்டேன்.
ஆ ஆ
ஆமா
இதுதான் எனக்கு தக்க சமயம்.
சமயம்.
ஆமா, பெத்தவங்க கடமையை பிள்ளை தான் தீர்க்கணும்னு சொல்லி பழி வாங்க வந்திருக்கிற.
ஆமா, வந்திருக்கிற.
சரி, இப்ப யாரை பார்க்க போற?
எப்ப அதுக்கு காலமும் நேரமும் நெருங்கும் நெருக்கும் நெருக்கும் என்று நான் கனவு கண்டே இருந்தேன்.
ஆமா, இன்னைக்கு
ஓஹோ. ஆ ஆ
இதுவரை நான் கனவு கண்டது அத்தனையுமே இனிமேல் தான் நான் நிஜப்படுத்த போகிறேன்.
ஆ ஓ, ஒண்ணுன்னா பழிக்கு போகுது.
பழிக்கு போகுது.
ஆ ஆ ஆ
அதனால இப்ப நான் வேற்றுமை நாட்டில இருந்து
சரி. ஆ
இருந்து.
சோழ நாட்டுக்கு போகணும்.
சோழ நாட்டுக்கு போகணும்.
ஆ ஆ
அந்த சோழ நாட்டில் இருக்கக்கூடிய
சரி.
சரி.
அந்த வேளாண குலத்திலே
ஆ
ஆ
வெட்டி இருக்கக்கூடிய அந்த ஏரி வெள்ளா குலத்து ஏரி.
சரி. ஆ
வெள்ளாம வெள்ளாம.
ஆமா, அந்த வெள்ளாகுளத்து ஏரியை நம்பித்தான்
ஆ
ஆ
ஆ
விவசாயம் செய்து வருகின்றார் அந்த கவுண்டர்கள்.
அந்த வெள்ளாள கவுண்டர்.
ஓ, வெள்ளாள கவுண்டர்கள்.
ஆமா.
சரி.
அங்க இருக்கக்கூடிய சுத்தமான தண்ணி அசுத்தப்படுத்திட்டா.
சேரும் தண்ணிமா கலக்கணும்.
கலக்கனா குடிக்க தண்ணி அதை குடிப்பாங்களா?
ஆமா. குடிக்க மாட்டாங்க, குடிக்க மாட்டாங்க.
செத்து போயிருவாங்க.
செத்து போயிருவாங்க தண்ணி இல்லாத.
அவங்க இடக்கூடிய பயிர் பச்சி வெள்ளாம அத்தனை நான் ஒருத்தனே நாசம் பண்ணுவேன்.
ஆமா ஆமா ஆமா.
அதனால ஏரிய கலக்கணும்.
கலக்கணும்.
அங்க இருக்கக்கூடிய எல்லாமே அழிக்கணும்.
வெள்ளாமை
அழிக்கணும்.
வாடா போகலாம்.
போலாம் போலாம் சாமி, போலாம் போலாம் போலாம்.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.